நான் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த ஸ்டேஜ் இது. எனக்கு இன்னைக்கு இங்க நிக்கிறது ஒரு மாதிரி ரொம்ப நர்வஸா இருக்கு. நிறைய வாட்டி இங்க நின்றுருக்கேன், அங்கேயே இருந்திருக்கேன், இங்கே இருந்திருக்கேன், ஹோஸ்டாவும் இருந்திருக்கேன். பட் ஸ்டில் எனக்கு இன்னைக்கு நிக்கிறது ஒரு மாதிரி பயங்கரமா எனக்கு படபடப்பா இருக்கு. Because எனக்கு மாரி செல்வராஜ் சார்னா பயம். ஆக்சுவலி அவர் முன்னாடி பேசுறதுக்கு உண்மையாலுமே பயமா இருக்கு. பட் என்ன சொல்றது, சார் கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த ப்ராஜெக்டோட ஆஃபர் அவர் கால் பண்ணப்ப நான் ரொம்ப நேரம் ஒரு போன் எடுக்கவே இல்லை, பார்த்துட்டே இருந்தேன். சார் தான் நம்மள கால் பண்றாரா உண்மையாலுமே? நமக்கு சம்டைம்ஸ் கால் பண்றவங்க நான் மாத்தி கால் பண்ணிட்டேன் அப்படி சொல்லிடுவாங்க, அப்படி நினைச்சிட்டு நான் பயந்துட்டே இருந்தேன். ஸோ சார் இந்த ப்ராஜெக்ட்காக தான் கால் பண்றாங்களா அப்படின்னு. ஸோ கால் பண்ணி அவர் சொல்லும்போது அவர் சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட் இது, இந்த படம் எடுக்கிறதுக்காக தான் நான் சினிமாக்கு வந்தேன். இந்த ஃபிலிம்ல இந்த ஃபிலிம் வந்து ஈஸியா பண்ண முடியாது, இதுக்காக நீ வந்து ஆஹ் உன்னுடைய உழைப்ப நீ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்தீன்னா உன் கரியர்ல உனக்கு ஒரு நல்ல படம் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாரு. நீ மென்டலி பிசிக்கலி ரெடி ஆயிக்கோ அந்த படத்துக்காக அப்படின்னு சொன்னாரு. ஸோ அன்னைக்கு டிசைட் பண்ணேன், ஓகே, ஏன்னா இந்த இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நான் எவ்வளோ வெயிட் பண்ணியிருக்கேன் அப்படின்றது எனக்கு தெரியும். ஸோ அப்படி ஒன்று கிடைக்கும்போது அதை விட்டுறக்கூடாதுன்ற ஒரு தாட் இருந்தது. சார் சொன்ன அந்த மொமெண்ட்ல இருந்து இந்த ஃபிலிம்குள்ள நான் கம்ப்ளீட்டா அப்படியே நான் ஹேண்ட் ஓவர் பண்ண சரண்டர் பண்ணிட்டேன். ஷூட் முடிகிற வரைக்கும் நான் அப்படிதான் இருந்தேன். ஸோ இன்னைக்கு ஒரு நல்ல படத்துல நான் இருக்கேன் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஹாப்பி.
நடிகையும் முன்னாள் அமைச்சருமான ரோஜா சமீபத்தில் tiruchendur சென்றபோது தூய்மை பணியாளர்களை தள்ளி நிற்க சொன்னதாக அவர் மீது விமர்சனங்கள் எழுந்தது. இந்நிலையில் அதற்கு விளக்கமளிக்கும் விதமாக நடிகை ரோஜா அங்கு நடந்த விஷயத்தை தெளிவாக கூறியுள்ளார். அதில், அந்த கோவிலில் தரைத்தளம் தாழ்வாக இருந்ததால் என்னுடன் செல்ஃபி எடுக்க ஓடி வந்த தூய்மை பணியாளர்களை மெதுவாக வாங்க என்று கைகாட்டி கூறியதை தவறாக சித்தரித்து என் மீது காழ்ப்புணர்ச்சியோடு அவதூறு பரப்புவது வருத்தமளிப்பதாக தெரிவித்துள்ளார் நடிகை ரோஜா. பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலம் காதலில் விழுந்த பாவனி மற்றும் அமீர் இருவரும் இன்னும் திருமணம் செய்து கொள்ளாமலேயே ஒன்றாக வாழ்ந்து வருகின்றனர். தற்போது நடிப்பில் அதிகம் கவனம் செலுத்தி வருவதால் திருமணம் பற்றி யோசிக்கவில்லை என இருவரும் கூறி வருகின்றனர். இந்நிலையில் அமீரின் பிறந்த நாளை கேக் வெட்டி கொண்டாடிய நெருக்கமான புகைப்படங்களை நடிகை பாவனி தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரை பிரபலங்களுக்கு நிகராக youtube பிரபலங்களுக்கும் அதிக அளவிலான ரசிகர்கள் உள்ளனர். அந்த வகையில் ஃபுட் ரிவ்யூவர் இர்பானுக்கு ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ் உள்ளனர். தற்போது இவர் விஜய் டிவியின் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் பங்கு பெற்று வருகிறார். இந்நிலையில் இவரது மனைவியின் வளைகாப்பு நிகழ்ச்சி சமீபத்தில் கோலாகலமாக நடந்துள்ளது.
அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படத்தை வெளியிட்டுள்ள இர்பானுக்கு ரசிகர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். தமிழ் சினிமாவில் பிரபல நடிகரின் மகள் என்ற அடையாளத்தோடு நாயகியாக அறிமுகமான நடிகை வனிதா விஜயகுமார் காலப்போக்கில் டிவி நிகழ்ச்சிகள் மூலம் பிரபலமடைந்தார். இதுவரை மூன்று முறை திருமணம் செய்த இவருக்கு எதுவுமே சரியாக அமையாததால் தற்போது தனித்து வாழ்கிறார். இந்நிலையில் ஒரு காணொளியில் ரசிகர் ஒருவர் திருமணம் பற்றி இவரிடம் கேட்க, அதற்கு அவர் எதிர்பாராததை எதிர்பாருங்கள் என பதிலளித்துள்ளார்.